ஸ்ரீ Karate muniyappan Swamy திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கும் வணக்கம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு மாதத்தின் மாத பலன் பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா? Right, okay. இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபராசி நேயர்களே, அதாவது உங்களுக்கு தொழில் எல்லாமே பார்த்தீங்கன்னா லாபகரமாக இருக்குங்க. வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவில் இருக்கும். பொருளாதாரம் நல்லாயிருக்கும், வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வே ஆள் வேலையாட்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆளுகளை போட்டு வேலை செய்கிற தொழில் அனைத்தும் நல்லாயிருக்கும். அதே நீங்கள் அடிமை வேலைக்கு தான் போகிறீங்க, கூலி வேலைக்கு போகிறீங்க, சம்பளத்துக்கு மாத சம்பளத்துக்கு போகிறீங்க, ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அது நல்லாவே இருக்கும், சிறப்பாக இருக்கும், எந்த குறைபாடும் இருக்காது, சிறப்பாக இருக்கும். தாய்மாமன் உறவு நல்லாயிருக்கும், வளர்ப்பு தாயோட உறவு நல்லாயிருக்கும், வேலையாட்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும் இந்த காலங்களில். ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி கடன் கொடுத்து வாங்குறது பிடிக்கிறது எல்லாம் இந்த காலகட்டங்களில் ஒரு ஒத்துழைப்போடு சிறப்பாக இருக்கும். அதே கடனை வாங்குவீங்க, கட்டுவீங்க. அதே மாதிரி சிலர் வந்து கடனை அடைச்சிருவீங்க, கொஞ்ச நேரம் கேப் போட்டு மறுபடியும் அது கடனை வாங்கி ஒரு ஒரு ரொட்டேஷன் பண்ணுற மாதிரி சூழ்நிலை வருமானம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் வந்து ஒரு ஒரு கிளினிக் வச்சு நடத்துகிறீங்க, ஒரு மருத்துவ ஒரு ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சு நடத்துகிறீங்க, ஒரு மருத்துவத்தில் வேலை செய்கிறீங்க, ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, ஓகேங்களா, ஒரு கவர்மெண்ட் அப்பா அப்பாயின்மெண்ட்டாக இருக்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கிற பட்ச ஆளுங்க எல்லாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் வருவாய் பொருளாதாரம் லாபகரமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் தாய் மாமன் ஒரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய அளவு இருப்பார், இரண்டாம் தரம் பண்ணக்கூடிய அமைப்பில் இருப்பார். ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி இந்த கா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப்ல உங்களுக்கு ஒரு ஒரு வேலையாட்கள் மூலமாக ஒரு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆனாலும் ஓரளவுக்கு நல்லா நார்மலாக போயிட்டுருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு ஒரு பாக்கியமாக இருக்கும். குடும்பத்தோடு பார்த்தீங்கன்னாக்கா தூரத்து பயணம், புனித யாத்திரை, இந்த மாதிரி நீங்கள் போகக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த நம்ம கால காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தோட குடும்பத்தோடு நீங்கள் செய்யக்கூடியது என்னென்னா பெரியவங்களுக்கு படையல் போடுறது, பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா திதி கொடுக்குறது, இதெல்லாம் இந்த காலங்களை செய்யும்போது நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். ஓகேங்களா? தடை தாமதம்லாம் கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உங்களோட முயற்சி அனைத்து உங்கள் முயற்சி செயல்பட அனைத்தும் பார்த்தீங்கன்னா திருவினையாக்கும். உங்கள் இளைய சகோ சகோ தொடர்பு நல்லாயிருக்கும், மாமனார் ஸ்தானம் நல்லாயிருக்கும், உங்கள் சிறு பயணம் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும் சொல்லலாம். அப்போ வீடு வாசல் வண்டி வாகனம் யோகாலாம் பார்த்த காலம் பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கும். உடல்நிலை பார்த்துக்கணும், தாயோட உடல்நிலை பார்த்துக்கணும், வீடு வாகனத்தை கவனமாக பார்த்துக்கணும். அப்போ வீடு வாகனம் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா புதுசாக வீடு பண்ணி அடமானமாக கடனோ சொத்து விற்பனையே பண்ணக்கூடாது. அப்போ விற்பனை வைக்கும்போது சரியான ரேட்டுக்கு போகாது. கடனை வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஏமாந்துருவோம். அப்போ நம்ம நம்ம எதிர்பார்த்த ஒரு கடன், நாம் ஒரு வட்டி கேட்போம், அவங்க ஒரு வட்டி கடனை வாங்கிட்டு ஒரு வட்டி சொல்லுவாங்க, வட்டி கட்டுற மாதிரி வந்துடும். அப்போ பேங்க் லோன் போடலாமா? பேங்க் லோன் போடலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தனியார் லோனு நிறைய த தனியார் கடன் வேண்டாம், கவர்மெண்ட் லோன் ஓகே, நீ பண்ணலாமா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது உங்கள் உடல்நிலை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உ- உயர்கல்வி படிப்பு அதே அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஓரளவு மத்திய ஓரளவு மத்தியமாக நிலையா நிலையான போக்கில் நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா? அப்போ உங்கள் மனசு மேலே ஒரு ஒரு கவனம் தேவை. அதாவது உங்கள் மனசு மேலே இருக்கிற உங்க உடம்பு மேலே கவனம் தேவை. ஓகேங்களா? அப்போ பூர்வீகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூர்வீகம் குலதெய்வம் இதெல்லாம் உங்களுக்கு பாக்கியமாக இருக்குது. இந்த காலகட்டங்களில் ஒரு பெரும் பாக்கியமாக இருக்குதுன்னு கேட்டால் பெரும் பாக்கியமாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ அது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அம் ஒரு அம்மா, அதாவது பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி ஒரு ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி ஈக்குவல் ரைட்ஸ். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஈக்குவல் ரைட்ஸ். ஓகேங்களா? அப்போ குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா அப்போ முருகன், பெருமாள், சிவன். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு ம ஒரு மகாலட்சுமி, அதே மாதிரி அசுர பெண் தெய்வங்கள், இதெல்லாம் இந்த மாதிரி குலதெய்வம் இருக்கும் பட்சத்தில் நல்லாயிருக்கும். சிலருக்கு விநாயகரே குலதெய்வமாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள்லாம் உண்மையிலே நல்லாயிருக்கும், கிரக தோஷம் இருக்காது. ஓகேங்களா? ரைட்டு. அப்போ இந்த கால காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து அதாவது இப்போ நான் வந்து ஜோதிடராக இருக்கிறேங்க, ஒரு மாந்திரிக ஒரு மாந்திரிகவாதியாக இருக்கிறேங்க, ஒரு ஒரு கலைத்துறையில் இருக்கிறேங்க, ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறேங்க. ஓகேங்களா? நான் ஒரு ஒரு டீச்சர்ஸாக இருக்கிறேங்க. எனக்கெல்லாம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னா உங்கள் அனைவருக்கும் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். அப்போ பூர்வீகத்தில் இருக்கிற சொத்துக்கள் சேரும், பிள்ளைங்க மூலியமாக டெவலப் ஆவீங்க. பிள்ளைங்க கிடைக்காது, குழந்தைங்க கிடைக்காது, குழந்தைங்களுக்கு கிடைக்கும். அதோட முயற்சி கரெக்டாக விதிமுறைகள் பண்ணாலும் கரெக்டாக கிடைக்கும். காதல் வெற்றி பெறும், சொல்லாமல் சொல்லிடலாம். ஓகேங்களா? Right, okay. அது கோர்ட்டில் ஒரு பிரச்சனை பிரச்சனை நடந்துட்டு இருக்குது அப்படின்னா கோர்ட்டு பிரச்சனை முடிஞ்சிடும். அப்போ மறைப்பொருள் பொருள் எல்லாமே உங்களுக்கு வந்து யோ யோகத்தை கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், திடீர்னு பண வருவாய் வரும், திடீர்னு புதையல் யோகம் மாதிரி வரும். அப்போ லாட்டரி இந்த மாதிரி இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி இதில் உங்களுக்கு யோகங்கள் பணங்கள் வரதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுக்கும், பெரும் பாக்கியமாக இருக்கும். நீண்ட நாள் தள்ளி போனதும் உங்களுக்கு கை கூடி வரக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அப்போ தொழில் வந்து கனரக வாகன தொழில், கெமிக்கல் தொழில், ஓகேங்களா, மோட்டார் தொழில், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ பட்டப்படிப்பு வந்து ஊர் விட்டு ஊர் படிச்சவங்க படிச்சுட்டு தொழில் தொடங்க அனைவரும் நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா ரெட்டை தொழில் ரெட்டை தொழில் பண்ணுவீங்க. அப்போ தந்தையார் தொழில் பண்ணுவீங்க, தந்தையார் விட்டு போன தொழில் பண்ணுவீங்க. அப்போ தந்தையோட சேர்ந்து தொழில் பண்ணுவீங்க. ஓகேங்களா? அப்போ குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ தூரத்தை பயணம் ஆன்மீக பயணம் போவீங்க. அப்போ வெளியூர் வெளிநாடு போவீங்கன்னா போகணும் போவீங்க. இந்த காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து மத்தியத்தோடு உஷாரோடு செயல்படணும். சரி, டைம் ஆகிடுது. நன்றி.